அரசாலும் நாயகியின் 51 சக்தி பீடங்களில் இன்று நாம் காணப்போவது மங்கள கௌரி சக்தி பீடம் ஆகும். தேவியின் தனம் விழுந்த இடமான மங்கள கௌரி சக்தி பீடம் பீகாரில் கயா என்ற இடத்தில் மங்கள கௌரி என்ற மலையில் அமைந்துள்ளது இக்கோவில். அம்பிகையை நாம் வழிபடும் போது சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே என்று சொல்லிதான் வழிபடுவோம். இந்த உலகத்துல எதெல்லாம் மங்களகரமான விஷயமாக இருக்குமோ அதை எல்லாவற்றையும் தரக்கூடியவளாக அம்பிகை மங்கள கௌரியாக அருள் பாலிக்கின்றாள். தேவியின் தனம் விழுந்த இடம் என்பதன் அடையாளமாக இரண்டு வட்ட வடிவ கற்களை தெய்வமாக பாவித்து பக்தர்கள் வழிபாடு செய்கின்றனர். திருமணமான பெண்கள் தங்களது நீண்ட நல் வாழ்க்கைக்கு வேண்டி செவ்வாய்க்கிழமை தோறும் இங்கு விரதம் இருந்து வழிபடுகின்றனர். இந்த கோவில் மகாபாரத கதையுடன் தொடர்புடையது. பாண்டவர்கள் வனவாசம் வந்தபோது மங்கள கௌரி என்கிற இந்த மலைப்பகுதிக்கு வந்ததாகவும் அங்கு அவர்கள் சிரார்த்தம் செய்து வழிபட்ட தலம் என்று கோவில் தலப்புராணம் சொல்கிறது. இந்த சக்தி பீடத்திற்கு வந்து வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை மங்களகரமாக மாறும். தொழில் வளர்ச்சி மற்றும் வீட்டில் தொடர்ந்து மங்கள நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்றால் மங்கள கௌரி அம்பாளை வணங்கி வழிபாடு செய்யவும். கால பைரவராக உமா மகேஸ்வரர் அருள் பாலிக்கின்றார். இத்திருத்தலத்தில் செப்டம்பர் முதல் பிப்ரவரி வரை அம்பாளை வணங்குவதற்கு உகந்த காலமாகும்.